السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியூர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபியங்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ரமலானுடைய மாதம் ஆரம்பித்து முதலாவது ஜும்மாவிலே நாம் இருக்கிறோம். முதல் பத்திலே, ரஹ்மத்தான பத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ரஹ்மத்தான பத்திலே நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான ரஹ்மத்துகளையும் தந்தருள்வானாக. அவனுடைய எல்லா விதமான அருள் வளங்களையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்து என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன். அன்புமிக்கவர்களே, கடந்த வாரத்திலே நோன்பை குறித்தும் குர்ஆனுடைய சிறப்பை குறித்தும் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ரமலானுடைய காலங்களிலே நம்முடைய இஸ்லாமிய மக்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமல், தன் மீது கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய நோன்பை எப்படி வைக்கிறார்களோ அதே போன்று தன் மீது கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜகாத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்முடைய இஸ்லாமிய மக்கள் இந்த ரமலானுடைய காலத்தை தேர்ந்தெடுத்து இந்த ரமலானுடைய மாதத்திலே தன்னுடைய ஜக்காத்தினுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு வழமையை நாம் பார்க்கிறோம்.
அன்புமிக்கவர்களே, ஜகாத்தை குறித்து நாம் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பாக பெற வேண்டும். எத்தனையோ நபர்களுக்கு ஜக்காத் கடமையாக இருக்கிறது. ஆனால் தன்னுடைய ஜக்காத்தினுடைய விஷயத்திலே பொடுபோக்காக இருக்கிறார்கள். தன் மீது ஜக்காத் கடமையாக்கப்பட்டிருப்பதை உணராமல் அந்த ஜக்காத்தை நிறைவேற்றாமல் எத்தனையோ இஸ்லாமிய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அன்புமிக்கவர்களே, நாம் இதை மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வோடு நம்முடைய ஜக்காத்தினுடைய விஷயத்துல கண்டிப்பாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா திருமறையிலே ஜக்காத்தை குறித்து பேசுகிறார். ஹுது மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம். ஜக்காத்தை நீங்கள் கொடுப்பதின் மூலமாக உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய பணமும் சுத்தமாகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறார். அல்லாஹ் தஆலா உங்களை சுத்தப்படுத்துகிறான். இரண்டாவது உங்களுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சுத்தப்படுத்துகிறான் என்பதாக திருமறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த வகையில நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் யாரின் மீது ஜகாத் கடமையாகும் என்பதை சொல்லும் போது எந்த ஒருவரிடத்திலே பதினோரு பவுனுக்கு மிகாமல் இருக்கிறதோ அந்த பதினோரு பவுன் அவருடைய கையிலே வந்து ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கிறதோ அல்லது அந்த பதினோரு பவுனுக்கு நிகரான பணம் யாரிடத்திலே இருக்கிறதோ, இது தங்கத்திலே. வெள்ளியிலே அறுநூத்தி இருபது கிராம் யாரிடத்திலே கையிலே இருக்கிறதோ அல்லது இந்த அறுநூத்தி இருபது கிராம் அந்த வெள்ளிக்கு நிகராக பணம் யாருடைய கையிலே இருக்கிறதோ அவரின் மீது ஜக்காத் கடமை என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அந்த வகையிலே வெள்ளியை வைத்து பார்க்கும்போது அறுநூத்தி இருபது கிராம் அல்லது அதற்கு நிகரான பணம். இன்றைக்கு மதிப்பிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வெள்ளியினுடைய கணக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரும் என்பதாக வைத்துக் கொள்ளலாம். அந்த அளவு இருந்தது என்று சொன்னால் அவரின் மீது ஜக்காத் கடமை. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பதினோரு பவுன் ஒரு இடத்துல இருக்கிறது. அந்த அளவுக்கு நிகரான பணமும் அவருடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக அதிலிருந்து இரண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு அவர் வரியாக செலுத்த வேண்டும். ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வரி என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். வறுமையை ஒழிக்கக்கூடிய அற்புதமான ஒரு திட்டம் தான் இந்த ஜக்காத், வறுமை ஒழிப்பு திட்டம். ஆனால் இந்த ஜக்காத்தை இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக கிறிஸ்துவ மக்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய வருமானத்திலிருந்து ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் எங்களுடைய சபைக்கு இரண்டரை சதவீதம் நாங்கள் கொடுத்து விடுகிறோம் என்பதாக சொல்லுகிறார்கள். சபை என்று சொன்னால் அவருடைய ஆலயம், நம்முடைய பாஷையில சொல்றதுன்னு சொன்னா பள்ளிவாசல். நாங்கள் இரண்டரை சதவீதம் கண்டிப்பாக கொடுத்தே தீருவோம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களின் மீது இது கடமையாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பணத்திலிருந்து நீங்கள் இரண்டரை சதவீதம் ஏழைக்கு வரியாக, வறுமை ஒழிப்பு திட்டமாக இதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தினால் இஸ்லாமிய மக்களிலே யாரும் கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்க மாட்டார்கள். பிற இடத்திலே கையேந்தக்கூடிய ஒரு நிலையிலே இஸ்லாமிய மக்கள் தங்க தள்ளப்பட மாட்டார்கள். எல்லோரும் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். இன்றைக்கு வாங்கக்கூடியவர் நாளைக்கு கொடுக்கக்கூடியவராக மாற வேண்டும் என்பதுதான் இந்த ஜக்காத்தினுடைய அற்புதமான ஒரு திட்டத்தின் சிந்தனை. இந்த வருஷம் அவர் வந்து வாங்கக்கூடியவராக இருக்கிறார், அல்லது ரெண்டு வருஷம் வாங்குறாரு, அல்லது மூணு வருஷம் வாங்குறாரு. நாலாவது வருஷம் என்ன செய்யணும்னு சொன்னா அவர் கொடுக்கக்கூடியவராக மாறிவிட வேண்டும். அப்படி நம்முடைய ஜக்காத்தை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா மற்றவர்களிடத்துல ஒப்படைக்க வேண்டும். நிறைவான முறையில எந்த ஒரு மனிதர் மிக தேவையுடையவராக இருக்கிறாரோ அவரிடத்திலே கொடுத்து இதன் மூலமாக நீங்கள் ஒரு வருமானத்தை ஈட்டி நீங்கள் அடுத்த வருடம் அல்லது அதற்கு அடுத்த வருடம் அல்லது அதற்கு அடுத்த வருடம் கொடுக்கக்கூடியவராக மாற வேண்டும் என்ற சிந்தனையோடு ஜக்காத்தை ஒரு இடத்திலே நாம் ஒப்படைக்கும் போது அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்முடைய இஸ்லாமிய மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். ஜக்காத்தை எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது உங்களுடைய உறவுகளிலிருந்து நீங்கள் ஜக்காத்தை தொடங்குங்கள். முதல்ல உறவுகள்ல பாருங்க, உறவுகள்ல யார் ஏழையாக இருக்கிறாரோ அவரை கொடுத்து நீங்கள் அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வாருங்கள். பண்ண உயர்ந்த ஒரு பணத்துல இருப்பாரு, உயர்ந்த ஒரு இடத்துல இருப்பாரு. தம்பி ஜக்காத் வாங்க தகுதியானவராக இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு கொடுத்து உதவ வேண்டும். நீங்க மேல வாங்க என்பதாக சொல்லி அவருக்கு நாம் உதவ வேண்டும். நம்முடைய உறவுகள் எத்தனையோ பேர்கள் நலிந்த நிலையில இருப்பார்கள். அவங்களுக்கு கொடுத்து கை கொடுத்து அவருடைய வாழ்க்கையில லிஃப்ட் பண்ணக்கூடிய வகையில இந்த ஜக்காத்தை நாம் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் முதலில் நம்முடைய உறவுகள் உயர்ந்து விட்டால், அதற்கு பிறகு அல்லா மக்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உயர்ந்து விட்டால், அதற்கு பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் உயர்ந்து விட்டால், அப்படியே தொடர்ந்து இந்த பயணம் சென்றது என்று சொன்னால் உலகத்தில் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஜக்காத் வாங்குவதற்கு தகுதி இல்லாதவர்களாக, ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியானவர்களாக மாறிவிடுவார்கள். இதுதான் வறுமை ஒழிப்பு திட்டம். இந்த திட்டம் அற்புதமான ஒரு திட்டம், இஸ்லாம் வகுத்து தந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம், கடமையாக்கி இருக்கக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் இதில் இஸ்லாமிய மக்கள் பொடுபோக்காக இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, வரலாற்றில் ஒரு அற்புதமான நிகழ்வை பாருங்கள். யமன் தேசத்திற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளுநராக, கவர்னராக நியமித்து அனுப்பி வைக்கிறார்.
போகும்போது சொல்லுகிறார்கள், முஆதே, நீங்கள் அங்கே சென்றவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்கிறார்கள். அந்த மக்களிடத்தில் நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். ஷஹாதத்து லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். கலிமாவின் பக்கம் அவர்களை அழையுங்கள், ஈமானின் பக்கம் அழையுங்கள், இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை அழையுங்கள். ஃபஇன் அதாஉ தாலிக, நீங்கள் அழைப்பு அழைக்கக்கூடிய அந்த அழைப்புக்கு அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால், இஸ்லாத்திற்கு வந்து விட்டால், அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அவர்களை தொழுகையை கொண்டு ஏவுங்கள், ஐவேளை தொழுகையை கொண்டு ஏவுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவர்கள் தொழுகைக்கு வந்து விட்டால் அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், ஜக்காத்தை முறையாக அவர்களிடத்திலே நீங்கள் வசூல் செய்து, பணக்காரர்களிடத்திலே வசூல் செய்து ஏழைகளுக்கு நீங்கள் அதிலிருந்து அந்த ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆளுநர் அங்க போறாங்க. கலிமாவின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம், ஈமானின் பக்கம் அழைக்கிறார்கள். எல்லோரும் வருகிறார்கள், தொழுகையை கொண்டு ஏவுகிறார்கள், தொழுகையை எல்லோரும் எடுக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த ஜக்காத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கடமையை சொல்லுகிறார்கள். ஜக்காத்தை அவர்கள் தங்களுடைய கையில் எடுக்கிறார்கள். எல்லோரும் ஜக்காத்தை கொடுக்கிறார்கள் ஏழைகளுக்கு, எல்லோரும் ஜக்காத்தை ஏழைகளுக்கு கொடுக்கிறார்கள். அன்புமிக்கவர்களை நீங்கள் வரலாற்றிலே பார்க்கலாம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுவிற்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். ஹலீஃபா அவர்களே, இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிரதமர் அவர்களே என்று ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். எங்களுடைய நாட்டிலே இந்த யமன் தேசத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய பணத்தை நான் அங்கே கொடுத்து விடுகிறேன், நீங்கள் அங்கிருந்து ஏழைகளுக்கு ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக சில பணங்களை அனுப்பி வைக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு வாங்க மறுக்கிறார்கள். மீண்டும் அடுத்த வருடம் அனுப்பி வைக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு வாங்க மறுக்கிறார்கள். மீண்டும் முழு பணத்தையும் அனுப்பி வைக்கிறார்கள். அப்பதான் உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் உங்களை என்ன நோக்கத்தை அனுப்பி வச்சாங்க? யமன் தேசத்துக்கு போங்க, அந்த மக்களை வந்து கலிமாவின் பக்கம் அழைங்க, தொழுகையின் பக்கம் அழைங்க, ஜக்காத் கொடுக்கக்கூடியவங்களாக மாத்துங்கன்னு தானே சொல்லி அனுப்பி வச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய காசை வாங்கி இங்க அனுப்பி வைக்கிறதுக்கு தான் உங்களை அனுப்பி வச்சாங்களா என்பதாக கேட்கும்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்றாங்க உமர் ரலியல்லாஹ்ட்ட, ஹலீஃபா அவர்களே, இங்கே ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள், வாங்கக்கூடியவர்கள் ஒருவர் கூட இல்லை என்பதாக சொன்னார்கள். நிறைவான முறையிலே அவர்கள் ஜக்காத்தை கொடுத்து அந்த ஜக்காத்துடைய திட்டத்தை, அந்த வறுமை ஒழிப்பு திட்டத்தை யமன் தேசம் முழுக்க பரவலாக்கி அத்தனை பேர்களும் பணக்காரர்களாக ஆகி ஒரு ஏழை கூட இல்லாமல் அங்கே ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களை உருவாக்கினார்கள் என்று சொன்னால் இதுதான் இஸ்லாமிய வறுமை ஒழிப்பு திட்டம் ஜக்காத்.
இது சில இடங்கள்ல, சில ஊர்கள்ல, சில மஹல்லாக்கள்ல பைத்துல் மால் என்ற பெயரில் சுருங்கி இருக்கிறது. அதுவும் கூட ஏதாவது ஒரு பணத்தை நாம் கொடுக்கும்போது ஏதாவது நகையை வாங்கி வைத்துக்கொண்டு என்ன செய்கிறோம், அந்த பைத்துல் மால் இங்கே நம்முடைய ஊர்களில் செயல்படுகிறது. அது எல்லா மஹல்லாக்களிலும் பரவலாக இல்லை. அன்பு மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வறுமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய சொந்தங்களை, உங்களுடைய உறவுகளை நீங்கள் இது மாதிரி ஜகாத் போன்ற பணங்களை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரி செய்யுங்கள் என்று சொன்னால் சில நேரங்களில் வறுமை அவனை தவறின் பக்கம் இழுத்து சென்றுவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், விபச்சார தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், தவறான தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், மோசடி செய்யக்கூடியவர்கள், பிறருடைய பொருட்களை அபகரிக்கக்கூடியவர்கள், தவறான வியாபாரங்களை செய்யக்கூடியவர்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய சருதியை நீங்கள் கேட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் சொல்லுவார்கள், நாங்கள் வறுமைக்காக வேண்டி இந்த தொழிலை செய்கிறோம், பணம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி எதையாவது ஒன்றை செய்து பணத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்கிறோம், இப்படியே நாங்கள் இருக்க வேண்டுமா, இந்த காலத்துல எப்படி நாங்கள் உயர்வது, ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது, மோத முடியவில்லை, மோதி மேல வர முடியவில்லை, எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியல, கையில காசே கிடையாது, எதையாவது ஒன்று செஞ்சு மேல வரணும் என்பதாக பலரும் தவறின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, அதனால தான் நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே நான் சொன்னேன், பெருசா நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல உறவுகள்ல ஒவ்வொருவரும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் சொன்னால், தன்னுடைய உறவுகள் நல்ல நிலையில இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். அதற்கடுத்து ஊரு மஹல்லா அதெல்லாம் வந்து பெரிய அளவுல செய்யறது. முதல்ல நம்முடைய உறவுகள்ல எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். நான் நிறைய குடும்பங்கள்ல பார்க்கிறோம். நிறைய குடும்பங்கள்ல வந்து ஒரு சிலர் பேர் மட்டும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. அதே அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், ரத்த பந்தங்கள், அவருடைய உறவுகள், அவருடைய மாமன் மச்சான்கள், அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிக வறுமை கோட்டு கீழே மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். அதை பார்த்து கடந்து சென்று மஹல்லாவிலே உதவி செய்கிறார், ஊரிலே உதவி செய்கிறார். ஆனால் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவருக்கு இது மாதிரியாக எதையும் கொடுப்பதில்லை என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையை உயர்த்துவதில்லை என்று சொன்னால், நாம் பிறருக்கு கொடுத்து விட்டு வீட்டை சுத்தப்படுத்தாமல் வெளியே சுத்தப்படுத்தினால் அது என்ன நியாயம்? ஆகிய அன்பு மிக்கவர்களே, நம்ம இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாத்தீங்களா, ஜகாத்தை வந்து நீங்க வந்து ஒரு ஏழு எட்டு பேருக்கு கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னம சதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகின் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபி ரிகாப் வல் காரிமீன் வஃபி சபீலில்லாஹ் வ இப்னி சபீல். இதை நான் சுருக்கமா சொல்றேன். ஃபகீர் மிஸ்கீன். ஃபகீர் என்று சொன்னால் தேவையுடையவர், மிஸ்கீன் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லாதவர்.
ஃபக்கீர் என்று சொன்னால் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் இருக்கும், ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டார். ஆனா தேவைகள் நிறைய இருக்கும். அவர் வந்து இந்த ரோட்லெல்லாம் வந்து கேட்கிறவர்கள்லாம் கிடையாது. நம்ம அப்படி தவறா விளங்கி வச்சிருக்கிறோம். அவங்க வந்து நம்மளே இருப்பாங்க நிறைய பேர். நம்மளாம் ஃபக்கீர்கள் தான். வல்லாஹுல் கனி வஅன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் மட்டும்தான் பணக்காரன், நீங்க அத்தனை பேர்களும் ஏழைகள் என்பதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம்? ஃபக்கீர்கள் தான். இதுல தேவையுடையவர்கள் வெளியே சொல்லாம நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களை நீங்க முற்படுத்துங்க. அந்த ஃபக்கீர் என்ற வார்த்தைக்கு கீழே தான் முஃபஸிரீன்கள் எழுதுகிறார்கள், முதல்ல உறவுகளை நீங்கள் முற்படுத்துங்கள். உறவுகள்ல வந்து ரத்த பந்தங்கள்ல இருந்து நீங்க ஆரம்பிங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அந்த ஜக்காத்தை கொடுங்க. அடுத்து உங்களுடைய உறவுகள் விரிந்து சென்றது என்று சொன்னால் அந்த உறவுகளுக்கு நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். மசாக்கின், தெருவில் இருக்கக்கூடியவர்கள், பிச்சை கேட்டு வரக்கூடியவர்கள், வல் ஆமிலீன் அலைஹா, ஜக்காத்தை வசூல் செஞ்சு அந்த காலத்துல தருவாங்க, அது மாதிரியான நபர்களுக்கு கொடுக்கலாம். அடிமைகளுடைய சட்டம் இப்பொழுது இல்லை. கடனிலே மூழ்கி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜக்காத்தை கொடுக்கலாம். ரொம்ப பேர் இன்னைக்கு வந்து கடன் வாங்கிட்டு அதற்கு வட்டிக்கு மேல வட்டி கட்டிக்கிட்டு அந்த கடன்ல இருந்து வெளியே வராம, வெளியே வர தெரியாம அந்த வட்டி குட்டி போட்டு அது என்னென்னமோ வட்டி சொல்றாங்க. இன்னைக்கு என்னென்னமோ வட்டி போகுது, மீட்டர் வட்டி, அந்த வட்டி, இந்த வட்டி, எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில என்ன செய்யறான்? தற்கொலை பண்ணிக்கிறான். இஸ்லாம் என்பது, உயிர் என்பது மிக மகத்துவமானது, அல்லாஹ் கொடுத்த ஒன்று என்பதாக சொல்லுகிறது. அந்த உயிரையே மாய்த்துக் கொள்கிறார். அதனால் அது மாதிரி கடல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க ஜக்காத்தை கொடுத்து நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரி செய்யுங்க. ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னால் மதரசாவிலே ஓதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜக்காத்தை கொடுக்கலாம். அவங்க தான் உண்மையிலே அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடியவர்கள். வேற அல்லாஹ்வுடைய பாதை என்பதாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதெல்லாம் அந்த காலத்துல போர் செஞ்சது, அது அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடியது. அன்னைக்கு அது மாதிரியாக இப்ப கிடையாது. இன்னைக்கு நம்ம அதனுடைய விளக்கங்களை பார்க்கும்போது மதரசாவில் ஓதக்கூடிய பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய பாதையில உண்மையிலேயே இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நிழலிலே இருக்கிறார்கள். மதரசாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உண்மையிலேயே அல்லாஹுவையும் ஆகிரத்தையும் நம்பி வாழக்கூடியவர்கள். அது மாதிரியான பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்யும் போது அதில் அல்லாஹத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய வீட்டிலேயும் நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹத்துல ஏற்படுத்துவார். உணர்ந்து நிறைய பெரிய மக்கள் சொல்லுகிறார்கள், மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்கள், குர்ஆனை ஹிஃப்து செய்யக்கூடிய மாணவர்கள், ஆலிமாக உருவாக்கக்கூடியவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உதவிகள் இருக்கிறது, அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்வதற்கு நிறைய சான்றுகள் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வபினி சபீல், வழிபோக்கர். ஊர்ல பெரிய பணக்காரரா இருப்பார், மிராசுதாரா இருப்பாரு, வரக்கூடிய வழியில எவனோ பிக் பாக்கெட் அடிச்சுட்டான் அல்லது என்னமோ ஒன்று காலி பண்ணிட்டான். நிறைய பேருக்கு நம்முடைய பள்ளியாசல்ல பார்க்கிறோம், டிப்டாப்பா வந்து நிற்பாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குது, இறங்கி இங்கே தான் நேராக வருவாங்க. சில பேருடைய விஷயங்களை நம்ம நம்ப முடியுது, சில பேருடைய இதை நம்ப முடியல. ஆனா எத்தனையோ நபர்கள் என்ன செய்யறாங்க வந்து வழிபோக்குல வந்து நான் ஊர்ல பெரிய இதுல இருக்கிறேன், ஆனா இங்க இப்படி ஆகி போச்சு என்பதாக கேட்கிறார்கள். இப்படி வரக்கூடியவர்களுக்கு கொடுக்கலாம். இப்படி அல்லாஹத்துல ஒரு ஏழு எட்டு பட்டியலை வச்சிருக்கிறான். அதுல நவ் முஸ்லிம்ஸ் அவங்களுக்கு கூட என்ன செய்யலாம், இந்த ஜக்காத்துடைய பொருளை கொடுத்து அவங்கள வந்து இந்த இஸ்லாத்தையே நிலைத்திருப்பதற்கு, நிலைக்க செய்வதற்கு இன்னைக்கு காலகட்டத்தில் இது ரொம்ப பெரிய ஒரு உதவியாக நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நவ் முஸ்லிம்ஸ் வராங்க பார்த்தீங்களா, எங்க இருக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சுன்னத்துல இருக்கிறதா, அந்த ஜமாத்துல இருக்கிறதா, எதுன்னு தெரியாம விழிப்பெதுங்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அப்படி ஒரு நிலையில அவங்க இருக்கிறாங்க, ரெண்டாம் கட்ட நிலையில இருக்கிறாங்க. அதனால அவங்கள தத்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அவர்களை இந்த தீனிலையும் இஸ்லாத்திலையும் நிலைத்திருக்கக்கூடிய வகையில அவர்கள் ஏழ்மையாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் நாம் இருக்கிறோம். ஆக இப்படி அல்லாஹ்தாலா சொல்லக்கூடிய இந்த பட்டியல்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதல்ல வந்து உங்களுடைய உறவுகளை நீங்கள் பாருங்க, உறவுகளுக்கு செய்யுங்க. ரெண்டாவது வந்து யார் ரொம்ப தேவை உடையவராக இருக்கிறார்களோ அவங்கள பார்த்து இந்த உதவியை நீங்க கொடுங்க, தேவையுடையவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்ம ஆளுங்க ஜக்காத்துனா என்ன நினைச்சிருக்காங்க சொன்னா பிச்சு பிச்சு கொடுக்கறது தான் ஜக்காத்துன்னு நினைச்சிருக்கிறாங்க. நான் நூறு பேர் கொடுத்திருக்கிறேன், ஆயிரம் பேர் கொடுத்திருக்கேன் என்பது அளவல்ல. நாம் யாருக்கு கொடுக்கிறோம், அவர் தேவையுடையவராக இருக்கிறாரா, அதன் மூலமாக அவர் நிறைவடைந்து அடுத்த கட்டத்திலே அவர் சென்று அவர் ஜக்காத் கொடுக்கக்கூடியவராக மாறுகிறாரா என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. ஆக அந்த வகையில நம்முடைய ஜக்காத்தினுடைய இந்த நிலையை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சுபசோபனங்களை சொல்கிறார். அதே நேரத்துல ஜக்காத்தை கொடுக்க தவறியவர்களுக்கு குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறார். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நரகம் இருக்கிறது, மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அவங்களுடைய அவங்களுடைய கரங்களை கொண்டே அவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களை அழித்துக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா திருமறையை சொல்லி காட்டுகிறார். சூடு போட்டுக் கொள்வார்களாம் நாளை மறுமை நாளிலே. எந்த பணத்தை, எந்த நகையை, எந்த ஜக்காத் கொடுக்கக்கூடிய அந்த பொருளை சேமித்து வைத்தார்களோ இதை மறுமை நாள் அல்லாஹ் கொடுத்து இதை நீ சாப்பிடு, இதை வச்சே நீ என்ன செஞ்சுக்க, உடம்பு முழுக்க சூடு போட்டுக்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவானா. நெத்தியில போட்டுக்க, முதுகுல போட்டுக்க, கையில போட்டுக்க, காலில் போட்டுக்க, சேர்த்து வச்சேல நம்ம சொல்றோம்ல வளமையில சேர்த்து வச்சு என்னத்தை கொண்டு போக போற, வாயில தூக்கி போட்டா சாப்பிட முடியுமா பணத்தை? இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு போங்க என்பதாக சொல்லுகிறோம் பாத்தீங்களா. சேர்த்து வச்சு இவர் ஒண்ணும் கொண்டு போறது கிடையாது. சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு யாருக்கும் கொடுக்காம கடைசி ஒரு கபருக்கு எடுத்து போறது கிடையாது. இந்த நகையை, இந்த பணத்தை நாளைக்கு மறுமை நாள் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, எதை நீ சேமித்து வைத்தாயோ அதையே உருக்கி உன்னுடைய உடல்ல நீ வந்து சூடு போட்டுக்கொள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் என்பதாக இறைமறை வசனம் சொல்லி காட்டுகிறது. சில பேர் இப்படி இருப்பாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான்னு சொன்னா ஏழ்மையா இருக்கும்போது இப்படி நினைப்பாங்க, அல்லாஹ் மட்டும் எனக்கு கொடுத்தானா அவனை மாதிரி நான் இருக்க மாட்டேன், நான் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் கொடுத்துட்டான்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்னமோ இவன் வந்து சுருக்கி கொள்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா இறைமறையில பேசுகிறார்.
وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهَ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ. அல்லாஹ் மட்டும் எனக்கு கொடுத்தான்னு சொன்னா நான் சதகா கொடுத்து நல்லடியார்கள் ஆகிடுவேன் என்பதாக சொல்லுகிறான். ஃபலம்மா ஆத்தாஹும் பிஹி ஃபலம்மா ஆத்தாஹும் பகிலு பிஹி. ஆனா அல்லாஹ் கொடுத்துட்ட பிறகு கஞ்சத்தனம் செய்யறான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லுகிறான். இது ஒரு சஹாபி குறித்து இறங்கியது. சாலபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி. அவர் ரசூலுல்லாஹ்ட்ட வராரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா நான் எல்லாத்துக்கும் கொடுப்பேன் என்பதாக அவர் சொல்லுகிறார். அதை மாதிரி அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில துவா வச்சு கை வச்சு துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் அவருக்கு எல்லா விதமான பரக்கத்தையும் கொடு என்பதாக. அவருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா அவ்வளவு பரக்கத்தை அள்ளி கொடுத்துட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ஜக்காத்தை நீங்க வாங்குறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் அனுப்பி வைக்கிறாங்க, ரெண்டு கோத்திரத்தால இருக்கக்கூடியவங்களை. அவங்க போய் கேட்கறாங்க, அதெல்லாம் நான் கொடுக்குற ஐடியால இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. இது நான் சம்பாரிச்சது. இப்ப நம்ம சொல்றோம்ல, நான் சம்பாரிச்சது, என்னுடைய சுயமா சம்பாரிச்சது, என்னுடைய காலில் நின்றது, நான் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பிறர் கொடுக்கணுமா என்பதாக நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா? அல்லாஹ் தஆலா பணக்காரர்களிடத்திலே பணத்தை கொடுப்பது அங்கிருந்து ஏழைகளுக்கு அது செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். ஸ்ட்ரைட்டா அல்லாஹ் கொடுக்க முடியாதுல்ல, ஒரு ரூட் வச்சிருக்கான் அல்லாஹ் தஆலா. அங்கிருந்து பணக்காரங்கள்ட்ட கொடுத்து அங்கிருந்து ஏழைகளுக்கு போகணும். இதுதான் ஜக்காத்தினுடைய திட்டம். இது அது அல்லாஹ் தஆலா அற்புதமா ஏற்பாடாக வச்சிருக்கிறான். அவர் கேட்கும் போது அவர் தரல. அப்புறம் பின்னாடி உணர்றாரு, பெரிய தவறு செஞ்சுட்டோம், ரசூல்லா கேட்டு நம்ம தராம விட்டுட்டோமே என்பதாக நினைச்சிட்டு அதற்கு பிறகு ரசூல்லாவுடைய காலத்திற்கு பிறகு என்ன செய்யறாருன்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. இந்தாங்க இந்த ஜக்காத்தை வாங்கிக்கங்க என்பதாக கொடுக்குறாரு. அபூபக்கர்லாம் மறுத்துட்டாங்க, ரசூல்லா கேட்டே நீங்க தரல, நான் எப்படி உங்கள்கிட்ட வாங்க முடியும்? உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல போறாரு, உமர் ரலியல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, நீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு. அவர் சொல்றாரு, ரசூல்லாவும் வாங்கல, அபூபக்கர் எல்லாம் வாங்கல, நான் மட்டும் வாங்குவேனா, வாங்க முடியாதுன்னு சொல்லி அவருடைய ஜக்காத்தையே வாங்கல. இப்படி சில பேர்கள் இருக்கிறாங்க, எனக்கு வந்தா நான் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, வந்துட்ட பிறகு கையை சுருக்கிக் கொள்வாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே பேசுகிறார். அன்பு மிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே நம்மால் பிறர் பயனடையும் போது அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். ஒருத்தருக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ரூபாய் உதவி செய்யறோம் பாருங்க, அது ரொம்ப தேவையுடையவராக இருந்தார் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த கா அந்த நேரங்கள்ல அவருக்கு அந்த தேவை இருக்கும் போது அந்த உதவி நம்ம செஞ்சோம்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய ஒரு துவா, துவா கூட தேவையில்லை, அவர் மனசுல நினைக்கிறார் பாருங்க, அல்லாஹ் என்னுடைய தேவையினுடைய நேரத்தில் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்த நபருக்கு உன்னுடைய புறத்திலிருந்து எல்லா விதமான தேவைகளையும் நீ பூர்த்தி செய்யணும்னு அவர் நினைச்சாலே போதுங்க, அல்லாஹ் தஆலா அந்த துவாவை கபூல் செய்து கொள்வான். நம்முடைய வாழ்க்கை மிக செழிப்பாக இருக்கும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் கிடக்குது. இது மாதிரியான துவாக்கள் இன்றைக்கு நமக்கு தேவை. அதனால நமக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான்னு சொன்னா இது நம்ம நம்ம சம்பாரிச்சதுதான், நம்ம உழைச்சதுதான். ஆனா அல்லாஹ் தஆலா எப்படி ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்கன்னா சொன்னா, இப்படி கொடுத்து அப்படி போகணும்.
அதனாலதான் பெரியார்கள் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசு உங்களுடைய காசுன்னு நினைக்காதீங்க, ஏழைகளுடைய காசு உங்கள்கிட்ட அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து அதை என்ன செய்யணும்னு சொன்னா பிறர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட அற்புதமான வறுமை ஒழிப்பு திட்டத்தை, ஜக்காத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே ஐந்து கடமைகளிலே ஒரு கடமையாக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். குர்ஆன்ல கிட்டத்தட்ட அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை குறித்து முப்பத்தி ரெண்டு இடங்களிலே பேசுகிறான். அதுல நீங்க இருபத்தி எட்டு இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா தொழுகுங்கள் ஜக்காத்தை கொடுங்கள், தொழுகுங்கள் ஜக்காத்தை கொடுங்கள். தொழுகையோடு சேர்த்து அல்லாஹ் தஆலா இந்த ஜக்காத்தை இருபத்தி எட்டு இடங்கள்ல அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்கிறான் என்று சொன்னால் அந்த கடமையை கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றுவோமா? இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றுவோமா? ஜக்காத் யாருக்கெல்லாம் கடமையாக இருக்கிறதோ, எப்படி நமக்கு தொழுகை கடமையானா அது தொழுகணுமோ, அதை மாதிரி நமக்கு நோன்பு கடமையான, இப்ப நான் ரமலானுடைய காலங்களில் நோன்பு வச்சிருக்கோம்ல, சக்தி இருந்தா நோன்பு வைக்கணும்ல, ஹஜ்ஜுக்கு வசதி இருந்தா அந்த வசதி இருந்தா அந்த ஹஜ்ஜு செய்யணும்ல. அதை மாதிரி பதினோரு பவுன் ஒன்ட்ட ஒருத்தவர்கிட்ட இருக்குது, அறுநூத்தி இருபது கிராம் வெள்ளி ஒருத்தவர்கிட்ட இருக்குது, அல்லது இந்த வெள்ளிக்கு நிகரான பணமோ அல்லது தங்கத்துக்கு நிகராக பணமோ ஒருத்தவர்கிட்ட இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அதிலிருந்து ஏழைகளுக்கு வரியாக இரண்டரை சதவீதம் கண்டிப்பாக நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய நசீபை நமக்கு தந்தல்வானாக. நம்முடைய சமுதாயத்திலே வறுமை இல்லாத ஒரு சமுதாயமாக அல்லாஹ் தஆலா உருவாக்குவானாக. எல்லோருக்கும் கொடுத்து பழகியவர்கள் நாம், கொடுத்து கொண்டே இருப்போம். கொடுக்கக்கூடிய கரமாக, உயர்ந்து இருக்கக்கூடிய கரமாகவே அல்லாஹ் தஆலா நம்முடைய கரங்களை வைப்பான். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.